Welcome to Vanila views. இந்த வீடியோவில் நேப்பியர் ஸ்கேலை பயன்படுத்தி எளிய முறையில் எப்படி பெருக்கல் செய்யலாம் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாம் வகுப்புக்கு பெருக்கல் அறிமுகமாகுது. முதல்ல நான் 2 இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் எப்படி பெருக்கலாம் அப்படின்றத ஒரு வாரமாக மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். சொல்லி கொடுத்துட்டு இன்றைக்கி காலையில் போன உடனே இன்றைக்கி நம்ம படிக்க வேணாம், ஒரு கேம் விளாடலாம் அப்படின்னு சொன்ன உடனே மாணவர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. முதல்ல இந்த நேப்பியர் ஸ்கேலை பயன்படுத்தி அவங்களுக்கு பெருக்கல் வாய்ப்பாடை எப்படி சொல்லலாம் அப்படின்றத எளிய முறையில் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நேப்பியர் முறையில் பெருக்கல் எப்படி செய்யணும் அப்படின்றத கருமுலகையில் சொல்லி கொடுத்துருக்கேன்.
நம்ம என்ன பெருக்க போகிறோம் அப்படின்னா 36 பெருக்கல் 4. இதை எந்த முறையில் பெருக்க போகிறோம் அப்படின்னா நேப்பியர் முறையில் பெருக்க போகிறோம். சரியா? 36ல் எத்தனை நம்பர் இருக்கு? எத்தனை இலக்கங்கள் இருக்கு? 2 இலக்கங்கள் இருக்கு. அதனால முதல்ல 2 பாக்ஸ் போட்டுக்கிறோம். 36 இருக்கனால 2 பாக்ஸ் போடுறோம். 2 பாக்ஸ் போட்டோமா? இதை முதல்ல என்ன செய்யணும்னா இப்படி கிராஸாக போட்டு போட்டு பிரித்து வச்சுக்கணும். எதுக்காக இப்படி பிரிக்கிறோம்னா இது ஒன்றுகள், இது பத்துக்கள் அப்படி எழுதுறதுக்காக பிரித்து வச்சுக்கோம். இப்போ அந்த நம்பரை போட்டுக்கலாம். முதல்ல இருக்க நம்பர் எத்தனை? எத்தனை? 36 பெருக்கல் 4. இது என்ன செய்யணும்னா லாஸ்ட்டில் தெரியாமல் கூட்டிடுவாங்களா, லைட்டாக என்ன செய்ய ரவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். சரியா? இது வரைக்கும் முதல்ல ரெடி பண்ணியாச்சு, எழுதியாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போனால் பெருக்க போகிறோம். முதல்ல இந்த பாக்ஸில் பாரு, இங்கே மேலே என்ன இருக்கு? 6. இங்கே என்ன இருக்கு? 4. 6 நாங்க 6 நாங்க 24. பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லி பார்ப்போமா? சொல்லு. ஓர் நான்கு 4, 2 4 8, 3 4 12, 4 16, 5 4 20, 6 4 24. 6 4. அப்போ 24ன்றத இங்கே 2 போடணும், இங்கே 4 போடணும். இது ஒன்றுகள் இடம், இது பத்துக்கள் இடம். 24. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சுச்சு. அடுத்த பாக்ஸ் செய்ய போகிறோம். முன்னாங்க முன்னாங்க 12. நீ தெரியாது என்ன சில வாய்ப்பாடு சொல்லி பார்க்கலாம். ஒரு நான்கு 4, 2 4 8, முன்னாங்க 12. அதோட ஸ்டாப். முன்னாங்க 12. இது வரைக்கும் செஞ்சாச்சு. பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லி செஞ்சுட்டோம். இப்போ இதுக்கப்புறமா என்ன செய்ய, இது ஆன்சர் ஒன்றும் போடலை. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்டி போட போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? கூட்டி போடலாமா? ஃபர்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா இப்போ இந்த நம்பர் என்ன செய்யற, டக்குனு இங்கே எடுத்து போட்டு இது கூட எதுவுமே நம்ம கூட்ட வேண்டி வராது. முதல்ல இருக்க நம்பர் 4 அப்படியே வந்துடும். சரியா? அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த நம்பர் போடுறப்ப இந்த செட்டு மட்டும் பார்க்கணும். நான் இங்கே அதான் முதல்ல ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த நம்பர் என்ன செய்யக்கூடாது? கூட்டுறப்ப சேர்த்துடக்கூடாது. அது வந்து கொஸ்டின். நம்ம பெருக்கி போட்ட நம்பர் இது 2 தான். இது ரெண்டை மட்டும் சேர்க்கணும். 2 2 ரெண்டும் ரெண்டும் 2 கூட 2 கூட்டினா 4 முடிஞ்சு. அடுத்து இந்த இடத்துல 1 இருக்குது. அந்த 1 என்ன செய்யணும்? அப்படியே போட்டுரும். 1 அப்படியே போட்டுரும். லாஸ்ட்ல இப்படி எடுத்து ஆரோ மார்க் மாதிரி போட்டுக்க. இங்கேருந்து ஏதாவது 1 4 4 சேர்த்து போட்டுக்க. 1 4 4. ஆன்சர் எத்தனை?
144. ஈஸியாக இருந்துச்சா? ஈஸியாக இருந்துச்சா? சரி, நம்ம இங்கேயுமே 2 இலக்கம் வச்சு செஞ்சிருக்கோம். 26 பெருக்கல் 4 செஞ்சோம். இப்போ அதே இது 3 இலக்கம் வந்தால் என்ன செய்யறது அப்படின்னு செய்ய போகிறோம். 3 இலக்கம் வந்தால் என்ன செய்கிறோம் அப்படின்னு பாரு. இப்போ இந்த நம்பரை பாரு, நம்பர் முதல் படிங்க. 245. ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள். எத்தனை இலக்கம் இருக்கு? 3 இலக்கம் இருக்கு. அதனால என்ன செய்யணும்? 3 பாக்ஸ் முதல்ல போட்டுறணும். முதல்ல கரெக்டாக 3 பாக்ஸ் போட்டு வச்சுக்கோ. சரியா? 3 பாக்ஸ் போட்டாச்சு. இதில் இடையில என்ன செய்யணும்? ஒன்றுகள் பத்துக்கள் எழுதுறதுனால இந்த மூளையும் இந்த மூளையும் கரெக்டாக ஜாயின் பண்ணி இந்த ஸ்கேல் வச்சே கூட போட்டுக்க. இந்த மூளையும் இந்த மூளையும் என்ன செய்யணும்? இப்படி ஜாயின் பண்ணி போட்டுக்க. அப்போதான் கரெக்டாக உனக்கு ஆன்சர் வரும். பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து என்ன செய்யணும்? ஆன்சரை இங்கே கொஸ்டின் இங்கே எழுத போகிறோம். 2 4 5 பெருக்கல் 5, 245 பெருக்கல் 5. கொஸ்டின் அப்படியேவும் எழுத போகிறோம். மேலே என்ன செய்யறேன்னா இந்த நம்பரை ரவுண்ட் பண்ணிக்க. எதுக்கு இப்படி ரவுண்ட் பண்ண சொல்கிறேன்?
அதை கூட்டி
லாஸ்ட் நீ கூட்டி போடுறப்ப தெரியாமல் இந்த 5 இந்த 4 என்ன செஞ்சிருவோம்? கூட்டி ரவுண்ட் போட்டால் அதை சேர்க்கக்கூடாதுன்னு அர்த்தம். சரியா? இப்போ இது வரைக்கும் நான் என்ன செஞ்சிருக்கேன்னா கொஸ்டினை பார்த்து தான் எழுதியிருக்கேன். இன்னும் நம்ம ஆன்சர் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஆன்சர் செய்ய போகிறோம். இப்போ ஆன்சர் செய்யறப்ப ஃபர்ஸ்ட் பாரு, இப்போ இந்த பாக்ஸுக்கு எதை பெருக்கணும்னா 5ஐயும் 5ஐயும் பெருக்கணும். ரெண்டாவது பாக்ஸுக்கு 4ஐயும் 5ஐயும் பெருக்கணும். மூணாவது பாக்ஸுக்கு 2ஐயும் 5ஐயும் பெருக்கணும். சரியா? ஒவ்வொரு பாக்ஸுக்கும் 5 தான் பெருக்க போகிறோம். முதல் 5 5, அடுத்து 4 5, அடுத்து 2 5. பெருக்க ஆரம்பிச்சிடலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் பாக்ஸ் மட்டும் பார்த்துக்க. இங்கே மேலே 5 இருக்குது. 5 பெருக்கல் 5, ஐயஞ்சா ஐயஞ்சா 25. நீங்கள் 25 ரொம்ப கவனமாக எழுதணும். இங்கே 2 இங்கே போடணும், 5 இங்கே. இது ஒன்றுகள் பக்கம், இது பத்துக்கள் பக்கம். 25 முடிஞ்சு. அடுத்த நம்பர் இங்கே 4 இருக்குது, இங்கே 5 இருக்குது. நாலஞ்சா நாலஞ்சா உனக்கு டக்குன்னு சொல்ல வராட்டி கூட நீ வாய்ப்பாடு கூட சொல்லி பார்த்துக்கலாம். இங்கே 4 5 அப்படின்றப்ப 5 வாய்ப்பாடு. ஓர் அஞ்சா 5, ரெண்டஞ்சா 10, மூஞ்சா 15, அஞ்சு 20, ஐயஞ்சா சாரி நாலஞ்சா 20, 4 5, நாலஞ்சா 20. முடிஞ்சா? அடுத்த பாக்ஸில் பாரு, இங்கே 2 5, ரெண்டஞ்சா 10, ஓர் அஞ்சு 5, ரெண்டஞ்சா 10. முடிஞ்சு. இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா பெருக்கல் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்? அந்த நம்பர் ஆன்சரை கூட்டி கூட்டி இப்போ எழுத போகிறோம். இப்போ எழுத போகிறது தான் ஆன்சர். கூட்டி கூட்டி எழுதலாமா? முதல்ல இங்கே ஒன்றுகள் எத்தனை இருக்குது? இந்த இடத்துல 5 போட்டுக்க. முதல்ல 5 அப்படியே வந்துடும். அடுத்ததில் இங்கே கை வச்சு நீயே பார்த்துக்க இந்த ரெண்டு இதையும் இதில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கூட்டி போடணும். இங்கே 2 இருக்குது, இங்கே 0 இருக்குது. ரெண்டையும் கூட்டி போடு. ரெண்டையும் 0ஐயும் கூட்டினா 2. இந்த இடத்துல 2 0 இருக்குது, கூட்டி போட்டோம்னா 2. இந்த இடத்துல 1 இருக்குது. அந்த 1 என்ன செய்யணும்? அப்படியே போட்டு லாஸ்ட்டில் செஞ்சு முடிச்ச உடனே ஒரு ஆரோ மார்க் மாதிரி போட்டு. எதுக்கிட்டு போடுறோம்னா எங்கேருந்து நம்ம எது வரைக்கும் எழுதணும்னு சொல்கிறதுக்காக போட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த எழுத போகிற முதல் நம்பர் என்ன இருக்குது?
1 2
இங்கே இருக்குது 1.
அடுத்தது 2, அடுத்தது 2, அடுத்தது 5. எழுதுறப்ப கொஞ்சம் கவனமாக எழுதுரு, மாற்றி இதுனா ஆன்சர் தப்பாயிரும். 1 2 2 5. இதை சேர்த்து எப்படி படிக்கணும்? 1225. இதுதான் என்னதுன்னா ஆன்சர். 1225ன்றது ஆன்சர். சரி, ஈஸியாக. சரி, இப்போ இதே மாதிரி நம்ம இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்? 3 இலக்க எண்கள் செய்ய போகிறோம். சரி, முதல்ல இந்த நம்பரை படிங்க. 364. எத்தனை இலக்க நம்பர் இது? 3 இலக்க நம்பர். ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள். அதனால 3 பாக்ஸ் போடுறோம். எத்தனை பாக்ஸ் போட போகிறோம்? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 3 பாக்ஸ் நம்ம போட்டுக்கலாம். 1 2 3 பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? இந்த முனையையும் இங்கேயும் ஜாயின் பண்ணி கோடு போட்டுக்க. இதையும் இதையும் நீ நோட்டில் இருக்கப்ப ஸ்கேல் வச்சு என்ன செய்ய, கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்க. இது வரைக்கும் கரெக்டாக பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? நம்பர் எழுதிக்கலாமா? கொஸ்டின் எத்தனை படி? 364 பெருக்கல் 6. இந்த நம்பர் எழுதின உடனே நீ என்ன செய்யறேன்னா சின்னதாக எழுதிக்க, ரவுண்ட் பண்ணிக்க. அப்போதான் ஆன்சர் எழுதுறப்ப உனக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ பெருக்க ஆரம்பிக்கலாமா? பாக்ஸ் போட்டு வச்சு பெருக்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் பாக்ஸுக்கு எதையும் பெருக்கணும்? 6ஐயும் 4ஐயும் பெருக்கணும். 6 நாங்க. இப்போ உனக்கு ஒருவேளை ஆறாயிரம் பாடு சொல்ல தெரியல அப்படின்னா நீ தேவைப்பட்ட இங்கே என்ன செஞ்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். இப்போ எழுதிக்கலாமா? 6 இதில் உள்ளதுல பெரிய நம்பர் எது? 3 6 4. எது பெரிய நம்பரு? 6 வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்னா வாய்ப்பா எழுதிக்கலாம். எழுதலாமா? ஓர் ஆறா 6, ரெண்டாறா 12, மூவாறா 18, நாலாறா 24, ஐயாறா 30, ஆறாறா 6 6 36. இது வரைக்கும் மட்டும் எழுதிக்கிறோம். எது பெரிய நம்பரோ அது வரைக்கும் எழுதினா போதும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் பெருக்குவோம். 4 6. இது எங்க இருக்கு? 4 6 இங்க இருக்கா? 4 பெருக்கல் 6. அப்போ இதை கோடு போட்டுக்க. ஆன்சர் ரவுண்ட் பண்ணிக்கிடுவோம். 4 6 24. அந்த 24 எடுத்து இங்கே எழுதிக்க. 24 முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சு. இப்போ அடுத்து செய்ய போகிறோம். 6 பெருக்கல் 6. 6 6 எத்தனை?
36.
6 6 36. இந்த இருக்கு. 3 6. கவனமாக எழுதிக்கணும். அடுத்து 3 பெருக்கல் 6. மூவாறா மூவாறா நீ இப்போ எழுதி செஞ்சோன்னா உனக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், தப்பும் வராது.
18. 18.
3 6 18. இப்போ நம்ம இது வரைக்கும் என்னன்னா பெருக்கல் வாய்ப்பாடு வச்சு எழுதிட்டோம். இன்னும் ஆன்சர் போட்டோமா? போடலை. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போறோம்னா கூட்டி கூட்டி எழுத போகிறோம். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? கூட்டி கூட்டி எழுதுறோம். முதல்ல இங்கே எப்பயுமே ஃபர்ஸ்ட் பாக்ஸில் என்ன நம்பர் இருக்கோ அது அப்படியே வந்துடும். இப்போ இங்கே பாரு, 5 அப்படியே வந்துருச்சா? இப்போ இங்கே 4 இருந்தால் 4 அப்படியே வந்துடும். இங்கே 5 இருந்தால் 5 வந்துடும். இதுக்கு நீ ஒன்றுமே கூட்ட வேண்டியதெல்லாம் இல்லை. ஏன்னா இது ஒன்றுகள் இடம்னால முதல் நம்பர் மட்டும் அப்படியே டக்கு என்ன செய்ய 4 இங்கே பார்த்து அப்படியே போட்டு முடிஞ்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு செய்கிறப்ப கவனமாக செய்ய. கையை வச்சு இப்படி செஞ்சு பாரு. இந்த இதில் இந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் என்னென்ன நம்பர் இருக்குன்னா இங்கே கீழே 6 இருக்கு, இங்கே 2 இருக்கு. 6 2 என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். 6 6 கூட 2 கூட்டுறோம். 6க்கு அடுத்து 7 8. அந்த 8 இங்கே போட்டு.
அடுத்தது பாரு, இந்த ரெண்டையும் வச்சுக்க. இங்கே 8 3, 8 பெரிய நம்பர்னால முதல் 8 வச்சுக்கிருவோம். 8 கூட 3 கூட்டுற. 8க்கு அடுத்து 8க்கு அடுத்து 9, 10, 11. எத்தனை? 11. 11க்கு இங்கே 1 மட்டும் தான் போடணும். மிச்சம் 1 விரலே வச்சுக்க. இங்கே எழுத வேணாம், விரலே வச்சுக்க. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு 1 இருக்குது. 1 1. இப்போ இந்த இடத்துல நீ என்ன செய்யற? இந்த 1 இதோட சேர்த்து 2 முடிஞ்சு. இப்போ நம்ம எல்லாம் பெருக்கி முடிச்சிட்டோம். லாஸ்ட் என்ன செய்யறேன்னா ஒரு ஆரோ மார்க் மாதிரி போட்டுக்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணணும், இது வரைக்கும் எழுதணும். இப்போ என்ன நம்பர் வந்துருக்கு பாரு ஆன்சரில். ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? 2. மெதுவாக கவனமாக பார்த்து எழுது. 2. அடுத்தது 1, அடுத்தது 8, அடுத்தது 4. இப்போ ஆன்சர் எப்படி படிப்ப? 2184. 2184ன்றது இந்த கணக்கோட ஆன்சர். 364 பெருக்கல் 6 ஈக்குவல் டு எத்தனை? 2184. ஈஸியாக இருந்துச்சா? யாருக்கெல்லாம் இந்த கணக்கு புரிஞ்சிச்சு?